மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனராசி அப்படின்னாவே பொதுவாகவே ரொம்ப நல்ல குணம் படைச்சவங்க. எந்த ஒரு கடினமான வேலையா இருந்தாலும் சரி, அதை கஷ்டம்பா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னுலாம் ஒதுங்கியெல்லாம் நிற்க மாட்டாங்க. கஷ்டமான வேலையை தான் இஷ்டப்பட்டு செய்யக்கூடியவங்க. எப்பவுமே வித்தியாசமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. நல்ல புத்தி கூர்மையோட இருப்பாங்க. எதையுமே தனக்குன்னெலாம் எடுத்து வைக்க மாட்டாங்க. பொது நலமா இருப்பாங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது. அதே போல அன்புக்கும் அரவணைப்புக்கும் அடிமை. பொறுமையா செயல்படுவாங்க. வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை சந்திப்பாங்க. ஆனா சோதனைகள் அதை விட பல மடங்கு இருக்கும். இயற்கையை விரும்புவாங்க. மீன ராசியை நேசிக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் பல மடங்குன்னு சொல்லலாம். மீன ராசி உங்களை நேசிச்சாலும் நீங்க மீன ராசியை நேசிச்சாலும் அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு தாங்க. ஏன்னு கேக்குறீங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உணர்வுகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போமோ அதை விட பல மடங்கு தன்னுடைய துணைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நமக்கு இருக்கிற மாதிரியான மனசுதான் அவங்களுக்கும் இருக்கும். ஒருத்தவங்க தப்பு பண்ணா வேற கண்ணோட்டத்துல அவங்களுடைய தப்பு தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? நல்ல குணம்னாக்க நிறைய விஷயங்கள் இவங்களை பத்தி சொல்லிட்டே போலாம். இவங்களுடைய வாழ்க்கையில ஒளிவு மறைவுக்கு இடமே கிடையாதுங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே தீர்க்கமான முடிவெடுப்பாங்க. பல யோசனைகளுக்கு பிறகு அதே மாதிரி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாட்டுக்கு இடமே கிடையாது. சரிங்களா? இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட நம்முடைய மீனராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. தனிமரமாக நிற்கக்கூடிய மீனராசிக்கு 31ஆம் தேதிக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய 8 பெரும் பிரச்சனை. இதனால உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழப்போகுதுன்னு போட்டிருக்கேன். மீனராசிகள் யோசிப்பீங்க, அது என்னம்மா 8 பிரச்சனை, எல்லாமே என் வாழ்க்கையில பிரச்சனையாதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நான் குறிப்பிட்டு சொல்றேங்க, இந்த 8 பிரச்சனையை சரி பண்ணிட்டாவே மற்ற பிரச்சனைகள் எல்லாமே தன்னால சரியாயிடும். எப்படின்னா எரியறதை எடுத்துட்டா கொதிக்கிறது தன்னால அடங்கிடும். அப்படிதான் அந்த 8 பிரச்சனை உங்களுக்கு. சோ இது எப்படி இப்ப சரியாக போகுது திடீர்னு அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமா, ஏன்னா ஒரு யோகத்தினாலதான் உங்களுடைய வாழ்க்கை நிலையில இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்க போகுது, பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொன்னேன். அந்த யோகம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா thirigrahayogam. அது எப்படி உருவாகுது, எந்த இடத்துல உருவாகுதுன்னு கேட்பீங்க. புதன் பகவானுடைய வீடான மிதுன ராசியில உருவாகுது. அதுவும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசியில இதே யோகம்ங்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சு. அது பின்னாடி இப்பதாங்க உருவாகுது. இதனால மீன ராசியுடைய வாழ்க்கையில பணமும் சரி வெற்றியும் சரி குவிய போகுது. நல்லா இருக்கேமா கேட்கறதுக்கு அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லு அப்படின்னு கேட்பீங்க. ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் தன்னுடைய ராசியை மாத்தும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில.
அந்த வகையில தான் இப்போ ஒரு மாற்றம் வரப்போகுது. அதுவும் மிதுன ராசியில புதன் பகவான் கூட 2 கிரகங்கள் வந்து கூட்டணியில வரப்போறாங்க. இதனால யோகங்கள் உருவாகி உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் கிடைக்க போகுது. அதுவும் இந்த சக்தி வாய்ந்த யோகங்கள் சாதாரண யோகம் கிடையாதுங்க. 50 வருஷத்துக்கு அப்புறம் உருவாகுதுனாக்கா அது எந்த அளவுக்கு பலம் வாய்ந்த யோகமா இருக்கும். இதனால மகத்தான வெற்றிகளையும் நல்ல நிதி நன்மைகளையுமே மீனராசிக்காரங்க பெற போறீங்க. அதிர்ஷ்டசாலிகளாக நீங்க மாற போறீங்க. உண்மையாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. சோ thirigrahayogam உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன 8 பிரச்சனை அது சரியாகுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. முதல் விஷயம், கள்ளம் கபடம் இல்லாம வெள்ளை மனம் கொண்டவங்க, கரைப்படியாத உள்ளங்களுக்கு சொந்தக்காரங்க மீனராசிக்காரங்க. கொஞ்சம் பேசுற மாதிரி இருக்கா இவங்களை கொஞ்சிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூதுவாது தெரியாதவங்க. மீனராசி எல்லாம் வாழ்க்கை துணியா இருக்காங்க. மீனராசி ஒரு வீட்டுல இருக்காங்க, அந்த குடும்பத்துடைய வளர்ச்சிங்கிறது எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சரி ஒரு படியாவது முன்னேற்றத்தை நோக்கி போகுங்க. மீன் எப்படி ஒரு இடத்துல இருந்தா துரு துருன்னு போயிட்டே இருக்கு இல்லையா, அப்படிதான் உங்களுக்கு சரியாகக்கூடிய முதல் பிரச்சனை. பல விஷயங்கள்ல முடங்கி இருந்த உங்களுக்கு, முன்னேற்றத்துக்கான வழியே இல்லாம இருந்த உங்களுக்கு அந்த பல விஷயங்களுமே சாதகமான பலன்களை கொடுக்குது. அந்த பல விஷயங்களுமே வெற்றியை கொடுக்க போகுதுங்க. அடுத்தது இரண்டாவது பிரச்சனை, ஒரு அடி எட்டு வச்சா 10 அடி பின்னாடி போய் நிக்கிறது, தடை கொண்டு வர்றது, தாமதத்தை கொண்டு வர்றது. எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே நம்ம நினைச்சு பண்ணா அது ஒரு மாதிரி ரிசல்ட் வரும். அந்த நிலையில மாற்றம் வருது, தடை தாமதங்கள் விலகுது, செயல்பாடுகள்ல வேகம் பிறக்குது. சகல வகையிலுமே புதிய தொடர்புகளும் அதனால உங்களுக்கு ஆதாயங்களும் கிடைக்க போகுது. ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது பிரச்சனை, எது செய்யறதுக்கு முன்னாடியும் சரி பெரிய சவாலான நிலையில இருக்கும். தொழில் பண்றீங்களா போட்டி பொறாமை, உத்தியோகத்துல இருக்கீங்களா அதுலயும் போட்டி பொறாமை, எதிரிகளாக நிக்கிறது, பகை வளர்க்கறது, சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்துட்டு எப்படா இவன் கீழே விழுவான் சிரிக்கலான்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நிலை, அதுல மாற்றம் வருது. சவாலான விஷயங்களை கூட சாதாரணமா கடந்து வர போறீங்க, வெற்றியை கொண்டாட போறீங்க. மனசுக்குள்ள இருந்த அந்த இனம் புரியாத வெறுமை மறையுது, மனசுல சந்தோஷம் கூடிக்கொள்ள போகுது. வாழ்க்கையை சலிச்சு போன மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிடிமானம் கிடைக்கும். அடுத்ததா நான்காவது பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட போறீங்க, மேம்பாடு இருக்குதுங்க. யோகா பண்ணுங்க, தொடர்ந்து வந்துட்டு ஆரோக்கியம் சீரா இருக்கணும்னா உடற்பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இதனால ஆரோக்கியத்திற்கு ஒரு குறையும் வராது. ஓகேங்களா? அடுத்ததா ஐந்தாவது பிரச்சனை, சொந்த பந்தங்கள் கிட்ட பிரச்சனை. இப்ப வந்து சொந்த பந்தங்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்களுக்கு உங்களை வந்து உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. உதவியெல்லாம் கேட்டோ இல்லை அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு நீங்க வந்தே ஆகணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு மரியாதை நிமித்தமாகவும் வந்து நிற்பாங்க. அடுத்து ஆறாவது பிரச்சனை, சேமிக்கிறதுக்கு வழியே இல்லை, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுங்கிற மாதிரி எதை தொட்டாலும் பிரச்சனையாவே வந்துட்டு இருந்தது உங்களுக்கு. இப்ப பண வரவுல இருந்த தடைகள் விலகி தனவரவு தாராளமா வரப்போகுதுங்க. சேமிப்புகள் உயரப்போகுது. நட்பு வட்டாரத்துல உயர்வு இருக்க போகுதுங்க. உங்களை பத்தின விமர்சனங்கள் வந்துட்டு எப்படி வந்துச்சோ அதே மாதிரி விலகி போக போகுது. மனசாட்சிப்படி நீங்க நடந்துக்கிறதுனால இனி எல்லாருமே உங்களுக்கு பாராட்டுகளை கொடுப்பாங்க. மற்றவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை பெற போறீங்க. அடுத்து ஏழாவது விஷயம், சொத்து பத்து வாங்க முடியல, ஒரு கைப்பிடி மண்ணு வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, ஒரு மனை வாங்க முடியல, எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சங்கடங்கள் மட்டுமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இனி எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகக்கூடிய அளவிற்கு பண வரவு பல வகைகள்ல வந்து சேரப்போகுதுங்க. தொட்டதெல்லாம் வெற்றி. எது நடந்தாலும் சரி அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். எல்லா வகையிலுமே செல்வாக்கு அதிகரிக்க போகுது. அது ஏழாவது பிரச்சனை. உத்தியோகத்தில் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ முன்னேற்றமே இல்லை. அவங்க பின்னாடி வேலையில சேர்ந்தவங்க எல்லாம் பதவி உயர்வு வாங்கிட்டாங்க, சம்பள உயர்வு வாங்கிட்டாங்க, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றமாகி போயிட்டாங்க. நம்ம மட்டும் இப்படியே மாரடிச்சிட்டு இருக்கோம். என்ன வேலை செஞ்சாலும் சரி நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் இல்லை, அரவணைப்பு இல்லை, மேல் அதிகாரிகள்லாம் எதுக்கு தான் இருக்காங்களோ தெரியல, வேலையை பார்க்குறானோ இல்லையோ நம்முடைய வேலையை குத்தம் சொல்றதை மட்டும் ரெடியா இருக்காங்க. அந்த நிலை மாறுதுங்க. மேல் அதிகாரிகளுக்கு நீங்க நெருக்கமாக போறீங்க. அவங்களுடைய சொந்த விஷயத்துல நீங்க தலையிடுற அளவுக்கு நெருக்கம் இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அது உரிய நேரத்துல உங்களை வந்து சேரப்போகுது. ஒரு சிலர் தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வேற நிறுவனத்துல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்து எட்டாவது பிரச்சனை, முன்னாடி என்ன சொன்ன, பண பிரச்சனை, பண பிரச்சனை, பண பிரச்சனை, பணம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது போல அப்படின்னு கூட மீனராசிக்காரங்க யோசிப்பீங்க. அதாவது இது நாள் வரைக்கும் எப்படி வராம உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சோ இனி வந்து உங்களை சந்தோஷப்படுத்த போகுதுங்க. மறைமுக பணவரவு உண்டுங்க. எதிர்ப்புகளை தாண்டி முன்னேற போறீங்க. எல்லா வகையிலுமே வெற்றி வாகை சூட போறீங்க. யோகம் கூடி வருது. நேரம் காலம் நல்லா இருக்குது. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆதரவு இல்லாம தவிச்சிருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தின ஏதாவது ஒரு விமர்சனம் வந்துகிட்டே இருந்திருக்கும். இனி உங்களுக்கு உயர்வு தான். எதிர்பார்த்த பதவிகள் எல்லாம் தேடி வரப்போகுது. மேலிடத்துல எல்லாம் உங்களை கூப்பிட்டு தான் நிறைய பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு உங்ககிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்க போறாங்க.
அந்த அளவுக்கு செல்வாக்கு உயர்ந்து தொண்டர்கள் மத்தியிலும் சரி மேலிடத்திலையும் சரி பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்களால கூட எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கும். உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். அதிகார பதவியில உட்கார போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்க போகுது. திடீர் பயணங்கள் உண்டு. அந்த பயணங்கள் கூட பண ஆதாயத்தையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம், ஆளுமை திறன், நிர்வாக திறமை அதிகமாக போகுது. அறிவு, அழகு எல்லாமே கூடி வரப்போகுது. புதுசா வேலை கிடைக்கும். வேலையில பதவியில முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண வரவு திருப்தியை கொடுக்கும். நீங்க எல்லா விதங்களையுமே உதவிகளை பெற போறீங்க. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். எதிர்பாராத வகையில உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். அதே போல விஐபிகள் எல்லாம் அறிமுகமாவாங்க. பேச்சுல கம்பீரம் பெருகும். வியாபாரம் செய்யறவங்க எல்லாம் ஆண்களும் சரி பெண்களும் சரி வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க. உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாம் புதிய அணுகுமுறையை கையாண்டு புதிய வேலைகள்ல தொழில் அமர்ந்த போறீங்க. ஆனா யார்கிட்டையுமே தொழில் ரகசியங்களை தெரியாம பார்த்துக்கோங்க. உத்தியோக பணியில இருக்கீங்களா, வேலை சுமை கூடுதலா இருக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கூடுங்க. அவங்க கிட்ட இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே விலகுது. மேலதிகாரிகள் கிட்ட அன்பாவும் ஆதரவாகவும் இருக்க போறீங்க. நெருங்கி பழக போறீங்க. பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். விரைவிலே எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில மாற்றம் வரப்போகுது. சக ஊழியர்கள் எல்லாம் வந்து உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி புரிவாங்க. ஆனா யார்கிட்டயுமே வாய் விட்டுறாதீங்க. வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. உயர்கல்வியில இருக்கவங்க உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்க உயர்கல்வி வந்து விட்டுறலாம். மேல் படிப்பெல்லாம் தேவை கிடையாது. வேலையே சூப்பரான வேலையா இருக்கும். நல்ல சம்பளத்தோட கிடைக்குங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். எதுலேயுமே வெற்றி அடைவீங்க. ஒட்டுமொத்தமா இந்த thirigrahayogam மீன ராசியுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நிலையை உருவாக்கி பயணம் பண்ண வைக்க போகுது. அதை பயன்படுத்திட்டா மட்டும் மீனராசி வெற்றி அடைஞ்சிடலாம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளை இந்த யோகங்கள் தீர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதை தாண்டி இந்த யோகத்தினால நீங்க அடையக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும். தொழில இருக்கீங்களா, நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட சவால்களையும் சமாளிக்கக்கூடிய புத்திசாலித்தனமான திறனை கொண்டிருக்க போறீங்க. வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நிதிநிலை நல்லா வலுவா இருக்கு. குறிப்பா குடும்பத்திலையும் சரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவிருக்காது. அதே போல உங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்க போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சுப நிகழ்ச்சிகள் அதிகமா பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல வீட்லையுமே அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் உங்க தலைமையில ஏற்பாடாகும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா இப்ப முயற்சி பண்ணுங்க.
எதை செஞ்சாலும் சரி நல்ல காலமாக தான் இருக்குது, வெற்றிகள் கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக உங்களுடைய பணம் எங்காவது வெளியில சிக்கி இருந்துச்சுன்னா யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்து இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில பணம் மாட்டியிருந்தா அந்த சிக்கிய பணம் நீங்களே வராதுடா அப்படின்னு முடிவு பண்ண பணம் கூட திரும்ப கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்துல உயர்வு, வாழ்க்கையில முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல அலுவலக பணிகள்ல தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ ஒவ்வொரு வேலையிலும் சரி திறம்பட செய்து முடிப்பீங்க. இந்த காலகட்டத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். வாய்ப்பெல்லாம் கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு யோசிச்ச உங்களுக்கு வாய்ப்புகள் வாசப்படியை தேடிட்டு வரும். அதை பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. திரும்ப திரும்ப சொல்றதுதான், நல்ல லாபம் கிடைக்கும் எதை செஞ்சாலும் சரி. அதே போல ஆல்ரெடி முதலீடு பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு தொழிலையோ இல்லை ஏதாவது பங்கு சந்தையிலையோ ஆன்லைன் பிஸ்னஸ் ஏதாவது ஒரு வகையில அந்த பழைய முதலிலிருந்து கூட இப்போ நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. பங்கு சந்தை, பந்தயம், லாட்ரி இதன் மூலம் நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள்ல இருந்து நம்மளுடைய மீன ராசி தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த thirigrahayogam உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறைய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்து கொடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுட்டோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம். இப்போ இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது மூன்று கிரகங்களால உங்களுக்கு நடக்குது இல்லையா? ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிலைச்சிருந்தா மட்டும்தான் இதனால உங்களுக்கு வரக்கூடிய பலன்களும் நிலைச்சிருக்கும். ஸோ முதல்ல யாரு? புதன் பகவான். இவருடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். இரண்டாவது தெய்வம் யாருங்க? அணு தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். மீனராசிக்காரங்க அணு தினமும் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சிருங்க. வாழ்க்கையில இருட்டான ஒரு பகுதி இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை திரும்ப வரக்கூடாதுனாக்கா அணு தினமும் வழிபாடு செய்யுங்க. ஆளுமை திறன் மேம்படும், அங்கீகாரம் கொடிகட்டி பறக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாம் வலுவான அதிகாரம் தூள் பறக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்களா? அரசாங்க காரியங்களை ஏதாவது அனுகூலம் வேணுமா? சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க, வெற்றிகள் உங்க பக்கம்தான். அதே போல மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நவகிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அதே போல மஞ்சள் நிற மலர்களால அவர் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலை வந்து மாலை கட்டி போட்டாலும் சரி, இல்லை நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். முடிஞ்சா மஞ்சள் நிற வஸ்திர உடைகளை வாங்கி துறவிகளுக்கு தானம் கொடுக்க தடைப்பட்ட மங்கள காரியங்கள் சுப காரியங்கள் எல்லாமே இனிமையாக கைகூடி வரும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு யோகத்துடைய அதிர்ஷ்ட கதவை திறப்பதற்கான ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு, பயன்படுத்துங்க. திரும்பவும் சொல்றேங்க, மீனராசிக்காரங்க மீண்டும் வரக்கூடிய வாழ்க்கையை மீள முடியாத துயரத்திலிருந்து வெளியே வந்திருக்கீங்க.
எல்லாத்துக்கும் மேல நமக்கு நல்லது நடக்கும்னாக்கா தெய்வ பலம் வேணுங்க. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த யோகம்ங்கிறதே உங்களுக்கு தெய்வ பலத்துடைய சக்தியை தான் வலுவாக்கி கொடுத்திருக்கு. எப்படி பார்த்தாலும் சரி மிதுன ராசிக்காரங்க மகிழ்ச்சிகரமா வாழ வழி பிறந்தாச்சு. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.